இதுக்கு பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகளை, ஒரு 15-16 விதிமுறைகளை co create with your universe என்று என்னுடைய புத்தகம் மூலமாக நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் Amazon.in, Amazon dot all எல்லா உலகத்துல எல்லா இடத்துலையும் இந்த புத்தகம் வந்து கிடைக்கும், co create with your universe. நம்மை சுற்றியுள்ள மின்காந்த அலைகள், radio waves, microwaves, infrared waves, X-rays, gamma rays இத்தனையும் இருக்கு நம்மளை சுத்தி. மின்சாதன பொருட்கள் மற்றும் வயர்லெஸ் நெட்வொர்க் தன்னுடைய அது வந்து தனியா அது மின்காந்த புலத்தை அதுவும் ஏற்படுத்துகிறது. ஆனா இவை ஒன்றுக்கு மற்றொன்று குறுக்கிடுவதில்லை, எல்லாமே தனித்தனியா அது வந்து அது போக்குல செயல்படுது. நம்ம வைஃபை நெட்வொர்க் எப்படி நம்ம கனெக்ட் பண்றோம்? வைஃபை நெட்வொர்க் வந்து நமக்கு விதவுட் வயர்லெஸ் மூலமா நம்ம கனெக்ட் பண்றோம் இல்லையா? ஸோ அதுவும் நமக்கு